Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு 3 வழிகள்ல எப்படி நம்ம மூட்டு வலியிலேருந்து தப்பிக்கிறது, நம்ம தவிர்க்கிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது போறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி நான் பொதுவா நம்ம பேஷண்ட்ஸ் கிட்ட கேட்பேன். நான் அந்த கேள்வி என்னன்னா, எல்லாருக்கும் மூட்டு தேய்மானம் வருமா? ஏன்னா மூட்டு தேய்மானம் பத்தி பிரபலியமா கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, மூட்டு வலின்னு சொல்றவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா எல்லாருக்கும் பொதுவா எடுத்துங்க, பொதுவா நான் கேட்கிறேன், எல்லாருக்கும் மூட்டு தேய்மானம் வந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் சொல்றேன். அதுக்கான பதிலை நான் அடுத்த வர வீடியோஸ்ல நான் சொல்றேன். நான் இல்லை நான் போஸ்ட் ஒன்று போடுறேன், அந்த போஸ்ட்டை நீங்கள் பதில் சொல்லலாம். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, உங்க லைக் பண்ணுங்க, உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். நம்பர் 1, ஒரு one way to prevent knee pain. நம்ம முட்டி வலியை அவாய்ட் பண்றதுக்கான முதல் வழி உடல் எடை, ஒபிசிட்டி. நம்ம உடல் எடை வந்து நார்மலா இருக்கணும். உடல் எடை நம்ம இருக்க வேண்டிய அளவு விட அதிகமா இருந்ததுன்னா முட்டிக்கு ஓவரா ஸ்ட்ரெயின் ஆயிட்டு மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இல்லை மூட்டு தேய்மானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதுக்கு கால்குலேஷன் வந்து சிம்பிள். நம்ம பாடி வெயிட்டை வந்து சென்டிமீட்டரா மாத்துங்க, சென்டிமீட்டர்ல 100 கழிச்சிங்க. உதாரணத்துக்கு இப்போ 175 சென்டிமீட்டர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா 175ல 100 கழிச்சிட்டிங்கன்னா 75 சென்டிமீட்டர்னு வரும். அந்த 75 சென்டிமீட்டர்ல சென்டிமீட்டர் எடுத்துருங்க, அதுல கிலோகிராம் மட்டும் போட்டீங்கன்னா 75 கிலோகிராம். தோராயமா சொல்றேன், தோராயமான கணக்கு 75 கிலோகிராம் அவர் இருக்க வேண்டிய பாடி வெயிட் அப்படின்னு கணக்கு வரும். நிறைய டீட்டெயிலான கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது பாடி வெயிட்டுக்கு, நான் அதை போக விரும்பல. இப்போ சிம்பிளா மக்கள் வந்து எப்படி ஒரு ப்ராக்டிக்கலா யூஸ் பண்ண முடியுமோன்ற விதத்தில் தான் நான் இந்த டிப்ஸ் சொல்றேன். நான் 1. நம்பர் 2, நம்ம ஒரே இடத்துலயே உட்காந்துட்டே இருந்து வேலையை அப்படியே பழகி பழகி முட்டு வந்து ஒரு வேலையே இல்லாம நம்ம வச்சுக்க கூடாது. நல்லா நடக்கணும், நடந்து நடந்து நடக்கணும். ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்க கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு 1 ஹவருக்கு ஏஞ்சி ஏஞ்சி வெளியில போயிட்டு எங்கேயாவது ஒரு மற்றதெல்லாம் பண்ணிட்டு கிட்டு வந்துக்கிட்டு, இல்ல நடக்கும்போது கூட கம்ப்யூட்டர்லேயே உட்கார்ற மாதிரி இருக்குன்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கம்ப்யூட்டரை வச்சுட்டு நீங்க இப்போ ஸ்டாண்டிங்ல கூட பண்ணலாம். ஏன்னா நான் கிளினிக்கில் கூட அப்படி சில சமயத்துல செய்யறேன். ஏந்திச்சு நான் அந்த ரூம்ல போய் ஒரு பேஷண்ட்டை பார்ப்பேன், இந்த ரூம்ல வந்து பேஷண்ட்டை பார்ப்பேன், நவுந்து நவுந்து. ஸோ ஒரே இடத்துல உட்காண்டே இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளவு எவ்வளோ நடக்கிறோமோ அவ்வளோ எவ்வளோ முட்டிக்கு நல்லது. மூணாவது, முட்டியை சுத்தி உள்ள மசில் ஸ்ட்ரென்த், மசில்ஸ் சதையை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதே நான் ரெண்டாவது பாயிண்ட்டுக்கும் ஒரு மூணாவது பாயிண்ட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஏன்னா நடக்க நடக்கவே மசில் நல்லா பலமாகும், எலும்பும் பலமாகும். இன்னொன்னு, நம்ம மசில் ஸ்ட்ரென்தனிங்க்குன்னு சில எக்ஸசைசஸ் இருக்குது. அந்த எக்ஸசைசஸ்லாம் நான் அப்புறம் சொல்றேன் நான். பட் மசில்ஸ் பலமா வச்சுக்கிறதுக்கு முக்கியமா குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைசஸை நீங்க பண்ணோம்னா நல்லாவே முட்டி வலியிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த 3 விதமா வந்து, ஒன்னு உடல் எடை, நம்பர் 2 வாக்கிங். நம்பர் 3 மசில்ஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கிறது. இந்த 3 விதத்துல நம்ம முட்டியை வந்து முட்டி வலியிலேருந்து வராம நம்மளை காப்பாத்திக்கலாம். அப்படி முட்டி வலி வந்திருக்கு அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு அதை நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். பட் வராம இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணா நம்மளுடைய பாதுகாத்துக்கலாம். இப்போ நம்ம ஆஸ்க் டாக்டர் என்டிபின்ற இதுல நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கு போவோம். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் வந்து இப்போ ஹர்ஷா அருள்ராஜ் அவங்க thank you சொல்லியிருக்காங்க. Senthil 35 thank you doctor. Naseem Abdul Rao thank you doctor சொல்லியிருக்காங்க. ஓகே, கொஸ்டின் இப்போ விஜயகுமார் ரமேஷ் 3576 அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாகிங் பண்ணும்போது ரொம்ப நேரம் ஜாக் பண்ணா முடியல சார், ஃபுட் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்? ஓகே, ஸோ இதுல வந்து 3 பாயிண்ட் நீங்க யோசிச்சு பார்க்கணும் விஜயகுமார். நீங்க ஒண்ணு வயசு, என்ன வயசு உங்களுக்குன்றது நம்ம எனக்கு தெரியணும், தெரிஞ்சா பெட்டரா இருக்கும். இப்போ பரவாயில்ல, நான் இந்த நீங்க கேட்டிருக்கிறத நான் பதில் சொல்றேன். ஒண்ணு, உங்க வயசு அதிகமா இல்ல நார்மலா இருக்கிறோமா அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு எந்த அளவுக்கு பழக்கம் இருக்குது, நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிற பர்சனா, ஜாகிங் போற பர்சனா, இல்ல என்னைக்காவது ஒரு நாள் போற பர்சனா அப்படின்றத பொறுத்து இருக்கு. மூணாவது, எவ்வளவு டிஸ்டன்ஸ் போறீங்க. இப்போ நீங்க எடுத்த உடனே அதிகமான டிஸ்டன்ஸ் போறீங்களா, இல்ல ஏற்கனவே பழக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி போகலாம். இந்த 3 ஃபேக்டர் டிட்டர்மின் பண்ணும் காலில் இப்போ வலி வர்றதுக்கு. இப்போ நீங்க பழக்கமே ஏன் சொல்றேன்னா, இப்போ பழக்கமே இல்லை, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறேன் அப்படின்னா it is a clear signal உங்களுக்கு நீங்க அளவு மீறி போறீங்க அப்படின்ற அர்த்தம். மசில்ஸ் உங்களை சுத்தி ஜாயிண்ட் சுத்தி இருக்கிற ஜவ்வு மசில்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு பழக்கப்பட்டிருக்காது, அதுவே ஒரு சிக்னல் கொடுக்கும். Always listen to your body. உங்க பாடி வந்து கண்டிப்பா வந்து ஒரு சிக்னல் கொடுக்கும். அந்த சிக்னல் நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. அடிக்கடி நான் சொல்லுவேன், என்ன ஒரு நிறைய பேஷண்ட் கேட்பாங்க, இது நான் எத்தனை தடவை பண்ணணும் டாக்டர், இது எத்தனை தடவை செய்யணும் அப்படின்ட்டு. எல்லாரையும் வந்து 10 தடவை போட்டு ஒரே கோட்ல போட்டு ஒரே பாக்ஸ்ல போட்டு நான் ஃபிட் பண்ண விரும்பல. ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு நாளைக்கு கூட மாறும். ஸோ இன்னைக்கு வந்து நல்லா பண்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், நாளைக்கு கொஞ்சம் கம்மியா பண்ற மாதிரி இருக்கும். சரி இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு பண்ணலாம்னு இருக்கும். So listen to your body, don't force your body. Compel பண்ணி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை பாடியை. Listen to your body and accordingly உங்களுக்கு உங்க உடம்பு என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பழகிக்கிறது நல்லது. இப்போ ஃபுட் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, என்ன சொல்யூஷன் டாக்டர்? அதாவது வலி வருது உங்களுக்கு அப்படின்னா இந்த ரீசன்ஸை நீங்க கண்டுபிடிங்க. ப்ராபப்ளி நீங்க போட்டிருக்க ஷூஸ் கூட செக் பண்ணணும். இன்னொன்னு நீங்க எந்த தரையில போறீங்கன்றத செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க ஓவரா எக்ஸர்ட் பண்றீங்களா, உங்க பாடி வந்து இதுக்கு தான் லிமிட், இதுக்கு மேல பண்ணா வலி வருது அப்படின்னா அந்த ப்ராப்ளம், அந்த இது எந்த டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு ப்ராப்ளம் வருதோ அதோட நிறுத்திங்க.
அடுத்த நாள் கொஞ்சமா ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பண்ண பாருங்க, அதுலேயே சொல்யூஷன் கிடைக்குதா பாருங்க. அப்படி இல்லைன்னா டாக்டர்ஸ் அன்னைக்கு நீங்க பாக்குறது நல்லது. என்ன எதனால அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்ட்டு நீங்க இதெல்லாம் பாத்துக்கணும். உங்களுக்கு footwear, நீங்க பண்ற டிஸ்டன்ஸு, சரி டிஸ்டன்ஸ் குறைச்சும் உங்களுக்கு பெயின் இருக்குதுன்னா டாக்டர்ஸ் கண்டிப்பா பாத்துருங்க. அடுத்தது இப்போ பழக்கமா இல்லாம பண்ணிருந்தா ஆட்டோமேட்டிக்கா நீங்க பழக பழக அது யூஸ்வலா சொல்யூஷன் வரும். அதனால உங்க பாடியை நம்புங்க. More than any footwear. Footwear நம்ம பழகி இருந்த பழசா இருந்தா கூட மாத்திட்டு புதுசா மாத்துங்க. I think இந்த மாதிரி பேசிக்கான சில இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா உங்களுக்கு பெயின் ரிலீஃப் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஏதாவது ஃபுட்ல வர்றதுனால உங்களுக்கு வலி வருது அப்படின்னா டாக்டர்ஸ்லாம் நம்ம பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த வலி சரியா வரும் அப்படின்னா கண்டிப்பா டாக்டர்ஸை பார்த்துக்கணும். இதுவுமே நான் இந்த வீடியோஸ்ல சொல்றது எதுவுமே வந்து இன்ஃபர்மேஷன் பர்பஸ் அண்ட் எஜுகேஷன் purpose தான். நான் நேராக பார்க்கறது இல்லை. நீங்க கொடுத்துருக்கிற கமெண்ட்ஸ் வச்சு நான் கொஷின்ஸ் வச்சு நான் சொல்றேன். பட் இதுதான் பொதுவாக கைட்லைன் வரும். டாக்டர்ஸ் பண்ணி பார்க்கக்குள்ள உங்களுக்கு பெயினுக்கான ஏதாவது ஒரு பர்டிகுலர் காரணமா இருந்து அதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி வந்துச்சுன்னா தென் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நிறைய ரீசன்ஸ் வந்து கால் வலி வரலாம். ஓகேங்களா? So in general exercise is good, exercise is good good good. ஏன்னா நான் கூட இந்த ஆட்டோஃபேஜ்னு ஒரு முதுமை, ஆரோக்கியமான முதுமைன்னு சொல்லிட்டு வீடியோல போட்டிருக்கோம். ஆட்டோஃபேஜிங்க்கு ஒன்னாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸசைஸ். ஸோ எக்ஸசைஸை தாராளமாக பண்ணலாம். அந்த லிசன் டு your body, உங்க பாடி வந்து சொல்றத லிசன் பண்ணி அன்னன்னைக்கு லிசன் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். And you and your family can be very very healthy. Have a good இன்னைக்கு have a happy healthy day. And program பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. தென் உங்க கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு வேற ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி போடுறீங்களே அந்த கொஷின்ஸ்லாம் போட்டீங்கன்னா நம்ம அந்த கொஷின்ஸ் எடுத்து பேசுவோம். நான் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன், அது ஆக்சுவலாக எனக்கு திரும்பி போய் எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. அந்த போஸ்ட்ல நான் கமெண்ட்ஸ்ல ஃப்ராங்கா சொல்றேன், நான் மொபைல்ல பார்த்தா என்னால் கண்டுபிடிக்க முடியல. I think நான் சில பேர் ஆன்சர் பண்ணிருக்கீங்க நினைக்கிறேன். நான் ஒரு தடவை தான் பார்த்தேன், ஒருத்தவங்க மட்டும் போட்டிருக்கிறத பார்த்தேன் நான். பட் then நான் இன்னொரு போஸ்ட் போட்டு நானும் கொஞ்சம் பழகிக்கிறேன் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்னொரு போஸ்ட்டை நான் போடுறேன். அந்த போஸ்ட்டுக்கான இதுதான், எல்லாருக்கும் தேய்மானம் மூட்டு தேய்மானம் வருமா வராதா, எஸ் ஆர் நோ ஆன்சர்ஸ்ல நான் போஸ்ட் போடுறேன். உங்க பதில நீங்க அதுல தெரிவிங்க, பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு have a good day, good பைங்க, bye.